தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கும் உலகிற்கு என்னை ஈன்றெடுத்த என் தாய் திருமதி கமலா வைத்தியநாதன் அவர்களுக்கும் என் தந்தையார் ஜோதிட கடல் வைத்தியநாதன் அவர்களுக்கும் இப்பொழுது நாம் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். மனிதனுக்கு வாழ்வில் எப்பொழுதும் தேடுதல் இருந்து கொண்டே இருக்கிறது. பணத்தை தேடுகிறான், புகழை தேடுகிறான், பெயரை தேடுகிறான். ஆனால் ஒரு நிலைக்கு அப்புறம் அது அனைத்தும் அவனுக்கு சலிப்பை தந்து விடுகின்றன. மன நிம்மதி இல்லை. அந்த நிம்மதியை தேடி கோவில் போகிறான். கோவில் செல்லும்போது அவனுக்கு மனபலமும் கிடைத்து விடுகிறது, நிம்மதியும் கிடைத்து விடுகிறது. அதனால்தான் நம் முன்னோர்கள் கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். அதை தவிர கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்றும் சொல்லி வைத்தார்கள். இதில் என்ன விசேஷம் உள்ளது கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பதில்? அதை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். மனிதனாக பிறந்தவன் ஆறு அறிவு படைத்தவன். ஆனால் ஆறறிவு என்று வருவதற்கு முன்னால் ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு என்ற நிலையை தாண்டியே ஆறாவது அறிவு என்ற நிலைக்கு மனிதன் வருகிறான். இதற்கும் கோபுரங்களுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் நம் முன்னோர்கள் கோபுரத்தை வைத்து கோவிலை கட்டினார்கள்? ஒன்று, இறைவன் எங்கு இருக்கிறான் என்பதை கோபுரங்கள் காட்டிவிடுகின்றன. ஒரு ஊருக்கு செல்லும் பொழுது நீங்கள் கோபுரத்தை பார்த்தால் அங்கே கண்டுபிடித்து விடலாம், அங்கு கோவில் இருக்கிறது, இறைவன் இருக்கிறான் என்று. அதை தவிர கோபுரம் என்று வரும்பொழுது ஓரறிவு என்பது மரம், புல், செடி, கொடி முதலியவற்றை குறிக்கும். ஈரறிவு என்பது சிப்பி, நத்தை, சங்கு முதலியவற்றை குறிக்கும். மூவறிவு என்பது கரையான், எறும்பு முதலியவற்றை குறிக்கும். நான்கறிவு என்பது தும்பி, வண்டு முதலியவை குறிக்கும். ஐந்தறிவு என்பது பறவை, மிருகம் என்பதையும், ஆறறிவு என்பதையும் மனிதனை பற்றி குறிக்கும். இந்த ஆறு அறிவை என்பதை தாண்டிதான், ஐந்தறிவு என்ற நிலையை தாண்டிதான் ஆறு அறிவு பெற்ற மனிதன் உருவாகிறான். இதற்கு மனிதனை ஞாபகப்படுத்தும் விதமாகத்தான் கோவில் கோபுரங்களில் 5 மாடங்களை வைத்துள்ளார்கள். ஒவ்வொரு மாடமும் செல்லும் பொழுது அதன் உருவமும் பெரிதாகிறது, மனிதனுக்கும் நமக்கும் நெருக்கம் அதிகமாகிறது. ஆகவே இந்த மனித பிறவு என்பது மிக உயர்ந்தது என்பதை குறிக்கும் விதமாகவே நம் முன்னோர்கள் கோபுரத்தில் 5 மாடங்களை வைத்துள்ளார்கள். அதை தவிர இந்த 5 மாடம் என்பதை தாண்டி வரும்பொழுது ஆறறிவு பெற்ற மனிதன் வரும்போது அவன் தன் ஆறாவது அறிவை பயன்படுத்தி இறைவனை வழிபடுகிறான். அவனுக்கு ஆன்ம பலம் கிடைக்கிறது. அதை தவிர இந்த கோவில்களில் இருக்கும் கோபுரங்கள் நமக்கு மற்றொரு விஞ்ஞான செய்தியை உணர்த்துகின்றன. கோபுரத்தில் உள்ள கலசங்கள் ஆகாயத்தில் உள்ள பிராணசக்தியை ஈர்த்து கொண்டே இருக்கின்றன. நல்ல நிலையில் வழிபாடு செய்யப்படும் கோவில்கள், ஆகம விதிகளை பயன்படுத்தும் கோவில்கள் ஆகியவை எல்லாம் இந்த பிராணசக்தியை ஈர்த்து பெறுவதோடு அதை கீழே உள்ளே இருக்கின்ற இறை பீடத்திற்கும் சிலைக்கும் அனுப்பி கொண்டே இருக்கின்றன. இந்த கோவிலுக்கு செல்லும் மனிதன் இந்த சிலையை வழிபடும் போது அதன் மூலம் கிடைக்கும் சக்தி அவன் மனதையும் உள்ளத்தையும் நிரப்புகிறது. அதனால்தான் இவை அனைத்தும் கோபுரம் வழியாக வருவதனால்தான் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்லி வைத்தார்கள் போலும். இதை தவிர உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் பல உயிர்களையும் நீங்கள் கோபுரத்தில் பார்க்கலாம். அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டத்தில் உள்ளது. இதையும் நம் முன்னோர்கள் நம்ம நினைவுறுத்தும் விதமாகத்தான் கோவிலில் கோபுரங்களை கட்டி வைத்தார்கள். இன்னொன்று, கோபுரம் என்பது வானளவா உயர இருக்கும். மனிதன் ஆன்மீகத்தில் ஈடுபட்டால் மிகவும் உயர்வான நிலைக்கு சென்று விடுவான் என்பதை வலியுறுத்தவே கோவிலில் கோபுரங்களை வைத்து கட்டினார்கள். அதை தவிர இந்த கோபுரங்கள் மிகவும் அழகு வாய்ந்தவை. பல கோவில்கள் கோபுரங்களுக்காகவே பெயர் பெற்றவை. இவ்வளவு ஏன், நம் தமிழ்நாடு அரசாங்க சின்னத்தில் ஆண்டாள் கோபுரம் என்பது மிகவும் அழகாக வந்து உபயோகப்படுத்தப்பட்டுள்ளது. அதை தவிர ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் பாருங்கள், மிகவும் அழகாக உள்ளது. அதை தவிர வெள்ளை கோபுரம் என்ற கோபுரம் ஒன்றே ஸ்ரீரங்கத்தில் மிகவும் பிரசித்தி பெற்றமாக உள்ளது. இப்படி பல கோவில்கள் கோபுரங்கள் உள்ளன. இந்த கோபுரங்கள் எல்லாமே மனிதனுக்கு ஆன்மீக ரிமைண்டர்ஸாக உள்ளன. மனிதா, நீ மிகவும் உயர்ந்த வாழ்வை பெற்றுள்ளாய். அரிது அரிது மானிடாய் பிறத்தல் அரிது, மானிடாய் பிறந்த காலையும் கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிது. இந்த உயரிய மனித பிறப்பை மனிதன் பெற்றிருக்கிறான். அவன் அதை நினைவுறுத்த வேண்டும் என்பதற்காகவே மனிதனுக்கு தினமும் கோவில்களுக்கு சென்று வழிபட வேண்டும் என்ற ஒரு பழக்கத்தை நம் முன்னோர்கள் ஏற்படுத்தி வைத்தார்கள். ஆகவே நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கோவிலுக்கு செல்வோம், கோபுரத்தை நிமிர்ந்து பாருங்கள். நாம் பெற்றுள்ள மனித உடலின் பெருமை நமக்கு புரியும், இறையருளும் நமக்கு கிடைக்கும். ஆகவே அடுத்த கோவிலுக்கு செல்லும்போது கோபுர தரிசனம் கோடி புண்ணிய நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கோபுரத்தை வழிபடுங்கள், உங்கள் புண்ணிய கணக்கும் தானே அதில் ஏறும்.